இந்த உலகத்திலேயே முத முதலாக தோணின ஒரு ஆண் பெண் கதை தான் ஆதாம் ஏவாள் கதை. இதை நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கலாம். அவங்களோட கதை என்ன அப்படின்னா, கடவுள் ஏழு நாள் ஆச்சு இந்த உலகத்தை படைக்க. ஏழாவது நாள் தான் மனிதனை படைத்தார். அவர் படைத்த முதல் மனிதன் தான் ஆதாம். அவரை எப்படி படைச்சார் அப்படின்னா, பூமியிலேருந்து கொஞ்சம் களிமண்ணை எடுத்து அவரோட மூச்சு காற்று அதில் விட்டு இவரை போலவே அவர் சாயல்லே ஒரு உருவத்தை படைச்சாரு. அவர் தான் இந்த உலகத்தில் தோன்றிய முதல் ஆண். அங்கே நிறைய விலங்கு செடி கொடிகள் இருந்தாலும் ஆதாம் அவருக்கு பேச ஒரு துணை இல்லை. அதனால் கடவுள் ஆதாமை நல்லா தூங்க வச்சுட்டு அவரோட விலா எலும்பை எடுத்து அதே சாயலில் இன்னொரு பெண்ணை உருவாக்குனாரு. அவள் தான் ஆதாமோட மனைவி ஏவாள். கடவுள் ரெண்டு பேர்த்துக்கும் எல்லா சந்தோஷமும் கொடுத்தாரு. அதாவது இப்போ நம்ம கஷ்டப்படுற மாதிரி அவங்களுக்கு அப்போ எந்த கஷ்டமுமே கிடையாது. இப்போ நீங்கள் நினச்சதை நீங்கள் சாப்பிட்லாம். அந்த தோட்டத்தில் இருக்கிற எல்லா பழம் பூச்செடி எதை வேணால் நீங்கள் சாப்பிட்லாம், எங்கே வேணால் போகலாம், எல்லா இடத்தையும் ரசிக்கலான்ற உரிமை கடவுள் அவங்க ரெண்டு பேருக்கும் தந்தார். ஆனால் அந்த தோட்டத்துக்கு நடுவில் இருக்கிற ஒரு விருட்சத்தின் பழத்தை மட்டும் அவங்க சாப்பிடக்கூடாது, அந்த மரத்துக்கிட்டவே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி கடவுள் ரெண்டு பேர்கிட்டையும் கட்டளை போட்டிருந்தாரு. அவங்களும் சரின்னு சொல்லிட்டாங்க. அவங்க அந்த தோட்டத்துக்கு போகிறப்பெல்லாம் எல்லா பழத்தையும் சேகரித்து சாப்பிடுவாங்க. அப்படி ஒரு நாள் ஏவாள் நைட்டு சாப்பிட்றதுக்காக சில ஃப்ரூட்ஸை வந்து சேகரிக்க போகிறப்ப பின்னாடியிலேருந்து அவளுக்கு ஒரு சத்தம் கேட்குது. என்னன்னா ஒரு பாம்பு, அதாவது சர்ப்பம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வந்து என்னோட மரத்தோட பழத்தை சாப்பிட நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பாம்பு வந்து அவளை ரொம்ப வசீகரமாக பேசி டெம்ப் பண்ணுது. ஆனால் அவள் என்ன சொல்கிறா, இல்லை கடவுள் வந்து இந்த மரத்துலேருந்து பழத்தை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறா. ஆனாலும் அந்த பாம்பு அவளை விடலை. அவளை எப்படியாச்சும் சாப்பிட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லுதுன்னா, கடவுள் ஏன் இதை சாப்பிட வேணான்னு சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் இதை சாப்பிட்டா நீங்களும் கடவுள் மாதிரி ஆயிடுவீங்க, உங்களுக்கு நல்லது கெட்டது எதுன்னு தெரிஞ்சிரும், அதனால் கடவுள் வேணும்னே உங்களை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லி அவள் மனசை மாற்றுது. அது மட்டும் இல்லாமல் அது என்ன சொல்லுதுன்னா, நீ இந்த பழத்தை சாப்பிட்டா கடவுளுக்கு நிகராயிடுவ, நீ ரொம்ப அழகாயிடுவ, நீ தான் ஒரு பேரழகியாக இருப்ப அப்படி இப்படின்னு சொல்லி அவளை வசீகரப்படுத்தி அந்த பழத்தை அதை சாப்பிடவும் வச்சிருச்சு. அவள் அந்த பழத்தை சாப்பிட்ட உடனே அந்த பழம் ரொம்ப ருசியாக இருக்குது. அதனால் என்ன பண்ணுறான்னா, அந்த பழத்தை எடுத்துகிட்டு போய் நம்ம ஆதாமுக்கும் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஆதாமுக்கும் கொடுத்துட்டா. ஆதாமும் அதை சாப்பிட்டுட்டான். உடனே கடவுளோட குரல் வந்து தோட்டத்தில் வந்து கேட்குது. கடவுள் வந்துட்டு ஆதாம் ஏவாள் அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே அச்சத்தினால வெளியே போகல. ஏன்னா கடவுள் எந்த மரத்தோட பழத்தை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரோ அந்த பழத்தை இவங்க ரெண்டு பேருமே சாப்பிட்டாங்க. அதனால இவங்க ஒரு புதருக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. கடவுள் வந்து அவரோட கம்பீரமான குரலில், நான் எந்த மரத்தோட கனியை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னனோ அதை நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறப்ப இவங்க ரெண்டு பேரும் ஆமான்னு சொல்கிறாங்க. ரொம்ப பயத்தோடு இருக்காங்க.
அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் இவ்வளவு சொல்லியும் நீங்கள் அந்த பழத்தை சாப்பிட்ருக்கீங்க, என் கட்டளை கீழே நீங்கள் கீழ்ப்படியலை, அதனால் இத்தனை நாளாக உங்களுக்கு ஈஸியாக கிடைச்ச எல்லா விஷயமும் இனிமேல் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கிடைக்கும். இப்போ நீங்கள் நினச்சா ஒரு மரத்தோட பழத்தையோ செடியையோ எடுத்துக்கலாம், ஆனால் இனிமேல் நீங்கள் வந்து பயிரிட்டு நீங்களாக உற்பத்தி பண்ணி கஷ்டப்பட்டு அதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டளை போட்டார். அது மட்டும் இல்லாமல் இனிமேல் உங்களுக்கு வர எல்லாமே வலியும் கஷ்டமும் நிறைஞ்சதாக தான் இருக்கும், என் கட்டளைக்கு நீங்கள் கீழ்ப்படியலை அப்படின்னு சொல்லிட்டாரு. இனிமேல் வாழ்க்கையில் நீங்கள் எல்லாமே கஷ்டப்பட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவங்க குழந்தை பெற்றுக்கிறது முதற்கொண்டு. அதனால தான் பொண்ணுங்களுக்கு குழந்தை பிறக்கிறப்ப கூட வலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதுதான் அந்த கதை. ஒருவேளை ஆதாமும் ஏவாளும் கடவுளோட கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சு இருந்திருந்தா இந்த நம்ம வாழ்கிற வாழ்க்கை வேறு மாதிரி இருந்திருக்கும். நம்ம இந்நேரம் வானத்தில் பறந்துக்கிட்டு கூட இருந்திருக்கலாம். இதுதான் ஆதாம் ஏவாள் கதை.